mannar தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது mannar மதவாச்சி பிரதான வீதியினூடாக கொண்டுவர இருக்கும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை mannar நகருக்குள் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் mannar மக்கள் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை mannar மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடியிருந்தனர். mannar பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் அழைப்பிற்கு இணங்க அருட்தந்தையர்கள் மூர்வீதி இம்மா பள்ளி பிரதம மௌலவி, பொது அமைப்புகளுடைய ஒன்றிய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் இன்றைய தினம் காலை mannar மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடியிருந்தனர். இந்த நிலையில் mannar பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் சட்டத்தரணி டெனிஸ்வரன், mannar மாவட்ட பொது அமைப்புகளுடைய ஒன்றிய தலைவர் சிவகரன், mannar மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நேசன் அடிகளார் ஆகியோர் சென்று மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனுடன் கலந்துரையாடினர். இதன்போது மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நிர்வாகம் பிரதீப் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது தற்போது mannar நகர பகுதியில் சில கிராமங்களில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை mannar நகருக்குள் கனகரக வாகனங்களில் கொண்டுவரப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் மடுப்பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பொருட்களை மன்னாருக்குள் கொண்டுவர மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்ற நிலையில் குறித்த விடயங்கள் குறித்து mannar மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலின் போது குறித்த மின் நடவடிக்கைகளுக்கான அமைச்சரவை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டமை தெரிய வந்தது. குறித்த வேலை திட்டத்தை அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் மேலதிக செலவினங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்ற விடயமும் தெரிய வந்திருக்கிறது. குறித்த விடயம் தொடர்பாக சட்டத்தரணி டெனிஸ்வரன் ஒன்று கூடிய மக்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கின்ற போது அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டமையினால் சட்ட ரீதியாக குறித்த விடயத்தை அணுக வேண்டியிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஏனைய சட்டத்தரணிகளுடன் உரையாடியிருக்கின்றோம். இந்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் புதன்கிழமை mannar நீதிமன்றத்தில் அடிப்படை மனித உரிமை வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெற்றுக்கொள்ள உள்ளோம். எவ்வித ஆவணங்களும் இல்லாமல் உடனடியாக மாவட்ட நீதிமன்றத்தை நாடுகின்ற போது எமக்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தும். எனவே எதிர்வரும் புதன்கிழமை வரை மக்களுடைய எதிர்ப்பை முன்னெடுக்க வேண்டிய தேவையுள்ளது. குறித்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நீதிமன்றத்தின் கட்டளையை பெற்றுக்கொள்ளும் வரை நம்முடைய நடவடிக்கைகள் தொடர வேண்டும். குறித்த திட்டங்களினால் எதிர்கால சந்ததிகள் பாரிய பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க உள்ளனர். இந்த நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பாக சட்ட ரீதியாக சில நடவடிக்கைகளை முன்னெடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் திங்கட்கிழமை மாவட்ட ரீதியாக பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதும் குறுகிய நேரத்தில் அதனை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலின் போது மன்னாருக்கு வருகை தந்து கூறியிருந்தார். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் முன்னெடுக்கப்படாது என்று குறித்த வேலை திட்டத்திற்கு தடை விதிக்கப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையிலேயே குறித்த வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனினும் மக்களின் ஒத்துழைப்பு எமக்கு தேவை என தெரிவித்தார். இந்த நிலையில் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடியவர்கள் mannar நகர சுற்றுவட்ட பகுதிக்கு சென்று ஒன்று கூடியிருந்தனர். எதிர்வரும் புதன்கிழமை வரை தொடர்ச்சியாக ஒன்று கூடி தம்முடைய எதிர்ப்பை தெரிவிப்பது mannar நகருக்குள் குறித்த காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கு கொண்டு வரும் பொருட்களை நகருக்குள் கொண்டுவர அனுமதிப்பதில்லை என்றும் மக்கள் தெரிவித்தனர். மக்களுக்கு ஆதரவாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
உடனே எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு வழக்கொண்ட போட்டு அதை ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகும். அது அந்த அதன் வழியாக தான் இதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை நாங்கள் கொண்டு வர முடியும். இப்ப கவர்மெண்ட் லெவல்ல ஜிஓ யாரோ ஒன்றும் செய்ய முடியாது என்றால் அவங்க அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா மக்களுடைய எதிர்ப்பு இருக்கும் பொழுது அது அவர்கள் தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால இன்றைக்கு நாங்க இந்த இதை எதிர்ப்பையும் நாங்க மையப்படுத்தி தான் வழக்கு நாங்க தொடர போறோம். மக்களை மையப்படுத்தி தான் அந்த வழக்கும் இருக்க போதும். ஆகவே நீங்க வந்திருக்கிற உங்கள் வந்து உங்களுடைய வருகை வந்து எந்த விதமான பயன் இல்லைன்னு நினைக்க வேணாம். இது வந்து மிக உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறது. அதனால வந்தவங்களுக்கு நான் நன்றி சொல்லி இந்த வேளையில சில இன்டர்வியூ நடக்கும்.
இந்த காற்றாடி வேலை திட்டத்துக்கு எதிரான நம்முடைய நடவடிக்கைகள் மூன்று களத்துல சமகாலத்துல நடக்க வேண்டும்.
அப்படியே நடந்து அப்படியே நடந்து முடிய நடந்து அப்படியே போவோம்.
மூன்று மூன்று முறையில. முதலாவது மக்கள் எதிர்ப்பு, அது நாங்கள் தொடர்ச்சியா செய்ய வேண்டும். அது சில வேளை நமக்கு பிரயோசனம் இல்லாத மாதிரி இருந்தாலும் அதுக்குரிய பிரயோசனம் இருக்கும். ஆகவே மக்கள் எதிர்ப்பு நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய முதலாவது. இரண்டாவது டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ். எந்தெந்த பாராளுமன்றத்தில் கதைக்க வேணுமோ, ஜனாதிபதியோட கதைக்க வேணுமோ, துறை சார்ந்த அமைச்சர்களோட கதைக்க வேணுமோ, அந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கணும். அதுவும் சமகாலத்தில் நடக்க வேணும். மூன்றாவது சட்ட ரீதியான நம்முடைய முயற்சி. ஏற்கனவே சில சட்ட வல்லுநர்களோட லோயர்ஸோட நாங்கள் கதைச்சதிலிருந்து முதல் கட்டமாக லோக்கல் கோர்ட்ஸில், mannar கோர்ட்ஸில் நாங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்ய வேணும். அது ஒரு ஸ்டே ஆர்டர் எடுத்துக்கொண்டு அதை தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல கொழும்புல, அது கொழும்புல ஆட்கள் நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம், அவர்கள் அந்த இதை செய்வார்கள். அது முதலாவது கட்டமா இந்த கோர்ட்ஸ் ஆர்டர் எடுத்துக்கொண்டுதான் இந்த வழக்கை பதிவு செய்து கொண்டுதான் இதுல இருந்து அடுத்த கட்டமாக சுப்ரீம் கோர்ட்ல கொழும்புல வழக்கு பதிவு செய்யணும். ஆகவே நாங்கள் ஒரு ஒரு விஷயத்துல மட்டும் தங்கி இருக்கக்கூடாது. இந்த மூன்று விஷயமும் ஒரே காலத்துல சமகாலத்தில் நடக்க வேண்டும். மக்களுடைய எதிர்ப்பு, மற்றது துறை வல்லுநர்களுடைய அரசாங்க தரப்பினருடைய நம்ம கொள்ள நடக்க நடத்த வேண்டிய பேச்சுவார்த்தை, அது ஜனாதிபதியோடையும் சரி, மற்ற துறை சார்ந்த மின் மின்சக்தி அமைச்சர்களோடையும் சரி. இப்ப ஆவணி பதினஞ்சாம் தேதி அப்புறம் மின்சக்தி அமைச்சர் இங்க கச்சேரிக்கு வாராருன்னு கேள்விப்பட்டாங்க இப்ப ஜியோட காய்ச்சி நேரம். அப்ப அவரோடைய நாங்க தொடர்ந்து அந்த முயற்சியை நாங்க தொடர வேணும். அதே நேரத்துல சட்ட ரீதியான நம்முடைய முயற்சியை தொடரணும். ஆகவே இந்த மூன்று தளங்கள்ல நம்முடைய முயற்சியை நாங்க தொடர்ந்து கொண்டிருப்போம். நிச்சயமாக நம்முடைய முயற்சிக்கு இறைவனுடைய அருள் நமக்கு இருக்கும்.
இன்றைய நாளில் எங்களுடைய மக்களாக ஒன்று சேர்ந்து இந்த முயற்சியில நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய மண்ணை அழிக்கிற அந்த தீவிரமான முயற்சி நடந்து கொண்டிருக்கிற வேளையில நல்ல உள்ளம் கொண்ட ம மண்ணை நேசிக்கின்ற மக்களை அன்பு செய்கிற இந்த மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அதை முற்றிலுமாக நிறுத்துகின்ற ஒரு பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். வின் வின்போஸ்ட் என்ற நிறுவனம் பல்வேறு திட்டங்களை இந்த மண்ணில செய்து கொண்டிருப்பதனால எந்த விதமான சட்ட ரீதியான அனுமதியும் பெறாமல் தங்களுடைய பண பலத்தை கொண்டு இந்த முயற்சிகளை செய்து எங்களுடைய இருப்பை மக்கள் வாழுகின்ற அந்த நிலத்திலிருந்து மக்களை அகற்றி தங்களுடைய தொழிலை தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கோடு அவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். அதன் நிமித்தமாக அந்த காற்றலை கோபுரங்களை அமைப்பதற்கான எல்லா உபகரணங்களையும் கொண்டு வருகின்ற நடவடிக்கை இரண்டு நாட்களாக நடைபெறுகிறது. அதை நாங்கள் உள்ளே அனுமதிக்கின்ற பொழுது இந்த திட்டத்திற்கு மக்களை நாங்கள் அனுமதிக்கிறோம், மக்களை கொலை செய்வதற்கு அனுமதிக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாடு உருவாகும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த தான் உறுதிப்பாடு. அவை எந்த விதத்திலும் அதை நாங்கள் அனுமதிக்க போவதில்லை. அந்த காற்றலை திட்டத்தை நீங்கள் வேறொரு இடத்துக்கு லொக்கேஷனை மாற்றலாம், வேறொரு இடத்துக்கு மாற்றும்படி தான் நாங்கள் கேட்கிறோம். அதை தடை நிறுத்த நிறுத்தம் பண்ண நாங்கள் கேட்கவில்லை. அதோடு அது அது தொடர்பாக மண்ணகழ்வுகளையும் செய்வதற்கான நடவடிக்கைகளை பல நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து இந்த இரண்டு திட்டங்களை மும்முரமாக எடுத்துக்கொண்டிருக்க வேண்டியது. எங்களுக்கு கடைசியாக கிடைத்திருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் சட்டம். சட்டத்தின் ரீதியாக நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அதை உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிக்கு நாங்கள் அடுத்ததாக நகர்ந்து செல்கிறோம். இந்த மக்களுடைய போராட்டம் இன்றோடு நீ நின்று போகின்ற ஒன்றல்ல, தொடரப்போகும் இன்றிலிருந்து ஒரு தொடர்ச்சியான போராட்டமாக மக்கள் போராட்டம் மாவட்டம் முழுவதும் இணைகின்ற ஒரு போராட்டமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். இது வெற்றியின் ஒரு போராட்டமாக அமையும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். மக்களுக்கு எதிரான எந்த இதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை என்னுடைய இங்கே இருக்கிற நல்ல உள்ளங்கள் சார்பில், சகோதரங்கள் சார்பிலே இந்த இடத்துல உறுதி செய்து கொள்கிறேன்.
அருட்தந்தையர்கள் மற்றும் ஏனைய சிவில் அமைப்பு எல்லோரும் சேர்ந்து அரச அதிபரோடு கதை உரையாடி இருந்தோம். இந்த அதாவது வின் பவர் இந்த வேலை திட்டத்திற்கு கேபினட் அப்ரூவல் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் தடுத்து நிறுத்தினால் அவர்கள் மறுவள மறுவளத்தில் அரசு அதிபர்களும் தங்களுக்கான அந்த டிலே சார்ஜஸ் ஒரு கம்பன்சேஷனை கேட்டு இந்த கம்பெனிகள் நடவடிக்கை எடுத்தால் தாங்கள் தனிப்பட்ட முறையில் செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசு அதிபர் அவர்களும் இருந்தார்கள். ஆகவே நாங்கள் இதை கேபினட் அப்ரூவல் இருப்பதனால் நாங்கள் இதை சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் பொருட்டு எங்களுடைய மார்க்கஸ் அடிகளார் அவர்களும் கொழும்போடு எங்களுடைய ஏனைய சட்டத்தரணிகளோடும் உரையாடி இருக்கின்றோம். வருகின்ற புதன்கிழமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கள் அடிப்படை உரிமை தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெறுவதற்கு தயார் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்கான ஆவணங்களை. ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்வது என்று சொன்னால் சில சட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்ற பொழுது ஒரு என்ஜாயினிங் ஆர்டர் அல்லது ஸ்டே ஆர்டர் ஒன்று எடுப்பது என்று சொன்னால் அதற்கான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் இங்கு இந்த காணிகள் அவர்கள் அமைக்கப் போகின்ற இடம் ஒன்று அவர்கள் அக்வோ பண்ணியிருக்கின்றார்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் காணியை விலைக்கு வேண்டியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் நாங்கள் மாவட்ட நீதிமன்றை நாடுகின்ற பொழுது அது எங்களுக்கு சில பின்னடைவுகளை கொண்டு வருவதற்கான சாத்தியப்பொருள் இருக்கின்றது. ஆகவே வருகின்ற புதன்கிழமை வரை எங்களுடைய இந்த வேலை திட்டத்தை எங்களுடைய மக்களின் எதிர்ப்பை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே அருட்தந்தை அவர்களும் கூறியிருக்கின்றார் சில விடயங்கள். இதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கையை எடுக்கப் போகின்றோம், இந்த ஓரிரு நாட்கள் நீதிமன்றத்தின் கட்டளை ஒன்றை பெறும் வரையில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இந்த அவர்கள் கொண்டு வருகின்ற பொருட்கள் அல்லது வாகனங்களை நாங்கள் இதற்குள் எங்களுடைய தீவுக்குள் அனுமதித்து விட்டோம் என்று சொன்னால் அது பாரிய உங்களுக்கு தெரியும் எதிர்காலத்தில் எவ்வளவு பிரச்சனை, எங்களுடைய அடுத்த சந்ததி எவ்வளவு கஷ்டப்பட போகின்றார்கள் என்று. ஆகவே இந்த விடயத்தில் சட்ட ரீதியாக சில நகர்வுகளை நாங்கள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதை செய்கின்ற பொழுது எங்களுடைய முக்கியமாக ஏற்கனவே எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் கூறியிருந்தார்கள், எங்களுடைய குரு முதல்வர் அவர்கள், மக்களுடைய எதிர்ப்பு இன்றைய தினம் இந்த எதிர்ப்பானது ஒரு பாரிய அளவில் நாங்கள் செய்ய திட்டமிட்டிருந்த பொழுதும் நேர காலம் நேற்றைய மாலைதான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய செய்திகள் அருட்தந்தை அவர்கள் அல்லது சிட்டிசன் கமிட்டியினால் கொடுக்கப்பட்ட செய்திகள் எல்லா மக்களுக்கும் சென்றடையவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள். எங்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டும், அதே நேரம் இந்த வளங்கள் எங்களோடு மட்டுமில்லை அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் மாற்று கருத்தின்றி ஒரே மனதில் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய எதிர்ப்புகள் இந்த வருகின்ற இந்த இந்த வேலை திட்டங்கள் எங்களுடைய மன்னார் தீவுக்குள் வரும் வரையில் அல்லது தீவுக்கு வெளியிலும் சில இடங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இனிமேல் இந்த திட்டங்கள் அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே கேபினட் அப்ரூவலோடு சில காற்றாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் புதுசு இன்னும் ஏராளமான காற்றாலைகள் வரும் என்று சொன்னால் எங்களுடைய மீனவ மக்களுக்கும் இதே போன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டி வரும். நாங்கள் ஏற்கனவே அரசு அதிபரோடு கதைத்த பொழுது உயர்மட்டத்தோடு குறிப்பாக ஜனாதிபதி அவர்களோடு கதைக்க வேண்டிய ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. ஏற்கனவே இதே இடத்தில் வைத்து ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி மற்றும் ஏனைய நிதியமைச்சர் நினைக்கின்றேன் மூவரும் கூறியிருந்தார்கள், தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது காற்றாலை அமைக்கின்ற வேலை திட்டத்திற்கு முற்று முழுதாக தடை விதிப்போம் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அது உங்களுடைய ஊடகங்களிலும் இருக்கின்றது. ஆகவே அத்தகைய விடயங்களையும் எடுத்துக்கொண்டு எங்களுடைய சிட்டிசன் கமிட்டி மற்றும் ஏனைய எங்களுடைய பொது அமைப்புகள் எல்லோரும் சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய மக்களின் ஒத்துழைப்பு இதில் முற்றுமுழுதாக இருக்க வேண்டும். எங்களுடைய இந்த இந்த வேலை திட்டத்தை நிறுத்தும் வரையில், எதிர்காலத்தில் இந்த அதாவது இவர்கள் அமைக்க போகின்ற காற்றாலைகள் அந்த வேலை திட்டத்தை நிறுத்தும் வரையில் எங்களுடைய எங்கள் மக்களின் ஒத்துழைப்பு பொதுவாக இந்த பொது அமைப்புகளுக்கும் எங்களுடைய மன்னார் மாவட்ட சிட்டிசன் கமிட்டிக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
இந்த காற்றாலை திட்டமா திட்டம், கனிய மணல் திட்டம் என்று மீனவ மக்களுக்கு மிக மோசமான செயல்பாட்டை முன்னைய அரசாங்கங்களும் சரி, தற்போதுள்ள அரசாங்கம்தான் அதை விலக்கிவிடும் அல்லது நீக்கிவிடும் என்று எதிர்பார்த்தால் இப்போதைய அரசாங்கமும் அதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். மக்களுடைய விருப்பங்கள் இல்லாமல் இது இவற்றை நாங்கள் செய்ய மாட்டோம் என்றுதான் அவர்கள் ஒவ்வொரு கூட்டங்களிலும் அல்லது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நான் நாளைக்கு கூட எனக்கு பாராளுமன்றம் இருக்கின்றது, நாளை நாளை மறுநாள் அடுத்த நாள் நாளைக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நிச்சயமாக நான் இந்த கருத்துக்களை ஓரளவுக்கு அதிலே சொல்லுவேன் என்பதோடு அவர்களை சந்திக்க நாளைக்கும் சந்திக்க வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக இந்த கருத்துக்கள் மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நீங்கள் இப்படியான நடவடிக்கைகளை செய்யக்கூடாது என்பதையும் சொல்லுவதோடு அதென்ன எங்களை எதிர்த்து கொண்டு இவர்கள் நாங்கள் எல்லாரும் இங்கே கூடியிருப்பது என்னத்துக்கு வேடிக்கைக்காகவா? எங்களுடைய வளங்களை அபகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இப்ப முல்லைத்தீவுல கொக்குழாய் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கும் அந்த கனியமணல் அகழ்ந்த இடத்தில் நீர் வந்து கொண்டிருக்கின்றது. கடல் மக்கள் சொன்னதன்படிதான் நடக்கின்றது. அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு வரவிடவில்லை அந்த மக்கள். ஆனால் இங்கே ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்லுகின்றார்கள், மக்களுடைய முடிவுகளை மீறாமல் அவர்களுடைய அனுசரணை இல்லாமல் தாங்கள் பெறமாட்டோம் என்று சொல்லி போட்டு தங்கள வாட்டில கொண்டு வந்து இங்கே எல்லாம் காட்டுற என்றால் இது இந்த விடுதலை புலிகளுடைய காலத்துல இப்படி ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு பயம், எல்லாருக்கும் பயம், விடுதலை புலிகளுக்கு எல்லாரும் பயம். ஆனால் இன்றைக்கு தாங்கள் நினைச்ச மாதிரி எங்களுடைய வளங்களை அபகரிக்க வேண்டும், மீனவ மக்களை ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு செயல்படும் இடங்களுக்கு விடையிலாது. நாங்கள் நாங்கள் மக்களோடு சேர்ந்து நிற்போம். நிச்சயமாக இதற்காக சட்ட ரீதியாக இப்ப சட்டத்தரணி சொன்ன மாதிரி சட்ட ரீதியாக சட்டம் ஒழுங்கை நாங்களும் பார்க்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் இதுக்கு இன்னும் மக்கள் திடீரென்று அறிவித்ததால் தான் ஓரளவு குறைவென்று நினைக்கிறேன்.
கூடுதலான மக்கள் என்னோடும் கதைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக இப்படியான ஒரு அராஜக வேலைகளுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த காற்றாலை கோபுரங்களை அமைக்கின்ற இந்த முயற்சி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கின்றது. ஆனால் இந்த இதற்குரிய உபகரணங்கள் பாரிய ஊர்திகளிலே நேற்று மாலைதான் வருவதாக எங்களுக்கு செய்தி கிடைத்தது. அந்த நேரத்திலிருந்து இன்று வரை இது தொடர்பாக பல அலுவல்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் பொதுமக்களுக்கு, மன்னார் மக்கள், ஏனைய மக்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற அன்பான வேண்டுகோள், சட்ட ரீதியாக நாங்கள் அணுகலாம், ஏனைய ரீதியாகவும் நாங்கள் அணுகலாம். ஆனால் மக்கள் எதிர்ப்பு தான் இதை தடை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஒரு வழிமுறை. அவை இதை மனதில் கொண்டு இன்று காலையிலே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேர அவகாசத்துக்கு தான், நேற்று இரவுதான் இந்த தகவலை நாங்கள் பரிமாறி இருந்தோம் இங்கு வரும்படியாக. அதனால் இன்று வேலை நாள் என்பதனாலே பெரிய அளவிலே மக்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக இதற்குரிய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம் பொதுமக்கள். ஆகவே இன்று வராதவர்கள் இந்த இந்த விடயத்தினுடைய தாற்பயத்தை உணர்ந்து, கனாகனத்தை உணர்ந்து எந்த அளவுக்கு பாதிப்பை கொண்டு வரும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விடயம். எல்லோரும் இதை பற்றி நன்றாக அறிந்திருக்கின்றோம். ஒரு கட்டத்தில், ஒரு காலகட்டத்தில் இந்த தீவில இந்த மக்களும் குடியிருக்க முடியாத ஒரு பெரிய நிலைமை வரும். கிராமம் காணாமல் போனதை போலதான் நம்முடைய இந்த மன்னார் தீவும் காணாமல் போகின்ற சூழ்நிலை வரும். ஆகவே அதற்கு எதிராக நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து, எல்லா மக்களும், எல்லா சமய மக்கள், இன, மொழி பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அதற்குரிய காலம் இது. இந்த காலத்தை நாங்கள் தவறவிட்டால் பிறகு நாங்கள் ஒரு வரலாற்று துரோகம் செய்த மக்களாக மாறிவிடுவோம். எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே பொதுமக்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற வினயமான வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் அணி திரண்டு வாருங்கள், அணி திரண்டு வாருங்கள். உங்களுக்கு சொந்த வேலைகள், குடும்ப வேலைகள், அரச வேலைகள், தொழில் முயற்சிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஒரு பொது அலுவலுக்கு, இந்த மக்கள் போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பெருமளவிலே முன்னெடுத்து இந்த பாரிய அழிவு நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் எல்லோரும் ஓரணியாக ஒன்று சேர வேண்டும் என்ற அந்த அன்பான அழைப்பை உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை வெற்றி கொண்டதான் எங்களுடைய கடைசி முயற்சி. அவை இந்த இந்த வாகன தொடரணிய எங்களுடைய தீவுகளை அனுமதிக்காமல் செய்கிற ஒன்றுதான் நம்முடைய மிகப்பெரிய போராட்டமா இருக்கணும். அதற்கு வாகனம் போக்குவரத்து ஆரம்பிப்பது பின்னிரம் ஆறு மணிக்கு பிறகுதான் தங்களுடைய இதை செய்யலாம், அந்த அனுமதியின்படி. அவை அந்த ஆறு மணிக்கு பிறகு நாங்கள் அதை தடை செய்வதுன்னு சொன்னால் தள்ளாடியில நாங்கள் ஒன்று கூட ரெண்டு நாள், இன்றைக்கும் நாளைக்கும் கொழும்புல வழக்கு போடும் மட்டும் நாங்கள் இதை செய்ய வேண்டியிருக்கு.
ஆகவே இன்றும் நாளையும் நீங்க இங்கேயும் கூடி அங்கே தள்ளாடி நாங்கள் எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கின்ற பொழுது கைகோர்ட்டில் எங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டில் எங்களுடைய வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு உதவியாக இருக்கும். இது தொடர்ந்து போராட்டம் வந்து இந்த மண்ணில நடக்கப்படுது. இந்த இடத்துல இளையோரால் மன்னார் இளையோரால் ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியா போராட்டம் நடைபெறுகிறது. அங்கால பின்னுக்கு எல்லா ஆயத்தங்களும் நடக்குது. இதோடு இணைந்து அப்படி நடக்கும். நீங்க இன்றைக்கு நாளைக்கும் நாளைக்கும் தொடர் செய்து கொடுக்கிற வழி அது தொடர்ந்து அவங்க செய்து கொண்டிருப்பாங்க. நாளைய நாளில எங்களுடைய பட்டணத்தில் இருக்கிற எல்லா கடைகளும் நாளைய நாளில கடை அடித்து எங்களுக்கு தங்களுடைய ஒத்துழைப்பை தர முன் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். நாளைய நாளில் அவங்க காலையிலிருந்து பின்னேரம் மட்டும் செய்வோம். அந்த நேரத்தில் நாங்கள் இங்கே கூடுவோம். பின்னேரம் அங்க தள்ளாடியில் நாங்கள் எங்களை கூடி எங்களுடைய எதிர்ப்புகள் நாங்கள் செய்வோம். இன்றைக்கு வந்த ஆட்கள் எல்லாம் நாளைக்கும் இங்க வாங்க, பின்னேரமும் அங்க வாங்க. நன்றி. ஆனால் எல்லாரும் போய் கிராமத்துல எவ்வளவு பேரை நீங்க கூட்டின்னு வரையிலமோ கூட்டின்னு வந்தா எங்களை என்ன சொல்ல ஒன்று மட்டும் நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க. இலங்கையில வளமான மாவட்டம் மன்னார் மாவட்டம் தான். நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க. ஆறு ஆறு ஓடுது எங்களுக்கு. ஆனா எங்கட முக்கவாசி நிலம் இன்னும் வறட்சியா தான் இருக்கு. பள்ளிவாசலுக்கும் அனைத்து கோயில்களுக்கும் இந்த செய்திகளை நீங்க சொல்லுங்க. உங்களுடைய சமய தலைவரிடம் இதை போய் சொல்லுங்க. ஏன்னா உங்களோட பொதுமக்களுக்கு உரிமை இருக்கு சொல்றதுக்கு. நீங்க போய் சொல்லுங்க, நாங்க எல்லாம் ஒன்று திரண்டு போவோம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் நாங்க வன்முறை எங்களுக்கு கையில எடுக்க தேவையில்லை. சட்டம் இருக்கு. சட்டத்தின்படி எங்களுடைய சுதந்திரத்தை நாங்க எங்களுடைய உரிமையை நாங்க பெற்றுக்கொள்வோம்.